அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய ஒரு அழகிய செய்தி என்னவென்றால், ஒரு நபித்தோழரை பற்றிய ஒரு தனித்துவம் வாய்ந்த நபித்தோழரை பற்றிய ஒரு அழகிய சம்பவம் என்னவென்றால், உண்ண உணவின்றி, உடுத்த உடையின்றி, வாழ வீடின்றி, இருக்க இடமின்றி மிகவும் வறுமையிலும் ஏழ்மையிலும் வாழ்ந்த ஒரு நபித்தோழர். என்னங்க சொல்கிறீங்க, நபித்தோழர்னாலே வந்து எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில் தாரணம் தர்மம் பண்ணிவிட்டு ஏழ்மையிலையும் வறுமையிலையும் தானே வாழ்ந்தாங்க. ஆமாம், உண்மைதான். ஆனால் இவர் எப்படி அதில் தனித்துவம் பெற்றார்னா, எல்லா சஹாபிக்கும் எல்லா நபித்தோழருக்கும் ஒரு அடையாளம் இருக்கும். அடையாளம் என்னென்னா தாய், தந்தை, பரம்பரை, கோத்திரம், வம்சாவளி இப்படி வரும். ஆனால் இந்த நபித்தோழருக்கு பார்த்திங்கன்னா தாய் பெயரும் நம்மளுக்கு வந்து தெரியலை வரலாற்றில், தந்தை பெயரும் தெரியலை, கோத்திரமும் தெரியல, பரம்பரையும் தெரியல, எதுவுமே தெரியலை, சகோதர சகோதரிகளும் தெரியல. ஜூலைபிப் ரலி அல்லாஹு அன்ஹு அவங்கள பற்றி தான் அந்த ஒரு பெயர் மட்டும்தான் நம்முடைய ஹதீஸ்லேயும் சரி வரலாற்றுலேயும் சரி நம்ம பார்க்க முடியுது. இவங்க எப்படின்னா மக்களுடைய பார்வையில் மிகவும் ஒரு வேடிக்கையான மனிதராக இருந்தார். மக்களுடைய பார்வையில் கொஞ்சம் அழகு குறைந்தவராகவும் வேடிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதராகவும், கோமாளித்தனம்பாங்கல்ல இப்போ, அந்த மாதிரி ஒரு மனிதராக இருந்தார். இன்னொரு விஷயம் என்னென்னா, அழகு குறைந்தவர் தான் மக்களுடைய பார்வையில் இது. அவர் வந்து சில விளக்கங்கள் சொல்கிறாங்க, அவர் ரொம்ப அருவருப்பாக அப்படி இருந்தார் இப்படி இருந்தார். அல்லாஹ்வுடைய படைப்பில் வந்து எதுவுமே அழகு குறைந்தது கிடையாது. அல்லாஹ் வந்து எல்லாத்தையுமே அழகாக தான் படைச்சிருக்கிறான். நம்ம அப்படி நம்ம சொன்னோம்னா அதை வந்து அல்லாஹ்வுடைய படைப்பின் மேலே நம்ம வந்து விமர்சனம் வைக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. மக்களுடைய பார்வையில் அழகு குறைந்தவர் அவர் வந்து இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்றில் பார்க்குறோம், இந்த செய்தியில் பார்க்குறோம். அவருக்கு வந்து மணப்பெண் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் நான் அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு வீட்டுக்கு போயிட்டு பெண் கேட்குறாங்க. அவங்களுக்கு பெற்றோர்களுக்கு வந்து மிக மிக ரொம்ப சந்தோஷம். அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுக்கு பெண் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தில் ஓகே எப்போ என்ன செய்யலான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு இல்லை, என்னுடைய தோழருக்கு. யாருன்னு கேட்டால் ஜூலைபிப் ரலி அல்லாஹ்னு சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஜுலைபிபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய இருந்த ஆர்வம், சந்தோஷம், எல்லா மகிழ்ச்சி எல்லாமே அப்படியே சட்டுன்னு குறைஞ்சிருச்சு. குறைஞ்சிட்டு அப்புறம் உள்ளே போயிட்டு, இல்லை தூதரை நானாக முடிவு பண்ண முடியாது, நான் வந்து மனைவிட்ட மஷூரா பண்ணேன்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாங்க, பேசுகிறாங்க. அந்த அம்மா வந்து ஒத்துக்க மாட்டேன், அந்த பெண்ணுடைய தாயும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, தந்தையும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நான் கொடுக்க முடியாது, எத்தனையோ வந்து நல்ல மாப்பிள்ளைகள் இருக்கும்போது ஜுலைபிப்புக்கு நான் எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுறாங்க. அப்போ வந்து வெளியில் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட எப்படி இதை வந்து நம்ம போய் சொல்லணும்னு சொல்லிட்டு தயங்கிக்கிட்டே வெளியில் வர்றாங்க. அப்போ உள்ளே இருந்த அந்த பெண் வந்து அழைக்கிறாங்க, நீங்கள் வந்து ஜுலைபிப்பை பார்க்குறீங்க, ஆனால் ஜுலைபிப்பை வந்து கேட்டுட்டு வந்தது யார்? அல்லாஹ்வுடைய தூதர் வந்திருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் நீங்கள் முடியாதுன்னு சொல்லுவீங்களா? சொல்ல தைரியம் இருக்கா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் மாறு செய்வீங்களான்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து அவங்க தன் தாயிட்டையும் தந்தையிட்டையும் பேசுகிறாங்க. அதனால் அல்லாவுக்காக அல்லாவுடைய தூதரை சொன்ன நான் அந்த மணப்பெண்ணையே மாப்பிள்ளையே நான் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு திருமணம் நல்லபடியாக முடியுது. ஒரு போரில் ஜூலைபிப் ரலி அல்லாஹ் வந்து கொல்லப்படுறாங்க. கொல்லப்பட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதர் வந்து மற்ற தோழர்கள்ட்ட கேட்குறாங்க, எல்லாரையும் கண்டு கொண்டீர்களா? அதாவது கண்டு கொண்டீர்கள்னா ஜனாசாவாக பிரேதமாக கிடக்குறாங்க. சில கொல்லப்பட்டு முஷ்ரிக்கள் காஃபிர்களும் கொல்லப்பட்டிருக்காங்க, நம்ம சஹாபாக்களும் முஸ்லீம்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த பிணங்களில் மத்தியில் வந்து எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்களா, எல்லாருமே கிடச்சிட்டாங்களான்னு கேட்குறப்ப எல்லாருமே கிடச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இல்லை என்னுடைய தோழர் ஜூலைபிப் மட்டும் இங்கே நான் தேடுறேன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஜூலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு போய் தேடுறாங்க. தேடக்கூடிய சமயத்தில் ஒரு 7 பேரை ஷஹீதாக்கிட்டு 7 பேரை வந்து கொலை செஞ்சுட்டு நடுவில் 8வது ஆளாக ஒரு நடுவில் ஷஹீதாகி கிடக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அவங்க தன் திரு கரத்தால் தூக்கி ஜூலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு தூக்கி, ஜுலைபிபே என்னுள் நீங்கள் உன்னுள் நான் சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அவங்கள வந்து பெருமைப்படுத்திட்டு அடக்கம் பண்ணுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கையிலேயே கொண்டு போயிட்டு அடக்கம் பண்ணுறாங்க. அடக்கம் பண்ணிவிட்டு அப்போ உமர் அலி அல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இந்த மாதிரி அவங்க துவா செய்கிறாங்க. அப்போ உமர் அலி அல்லாஹ் சொல்கிறாங்க, யா அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த இடத்துல வந்து ஜுலைபிபிக்கு பதிலாக நான் இருக்கக்கூடாதா, நான் ஷஹீதாகி உங்களுடைய துவாவில் நான் வந்து இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு உமர் அலி அல்லாஹ் வந்து கவலைப்படுறாங்க. அப்புறம் வந்து சொல்கிறாங்க, சுவனத்தில் ஜுலைபிப் வந்து சுவனத்தில் இருக்கிறாரு, அவருடைய மணப்பெண் ஹூருலின் அவங்களுடைய பாதங்களை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சஹாபாக்கள் வந்து எத்தி வைக்கிற தோழர்கள்ட்ட வந்து எத்தி வைக்கிறாங்க அந்த செய்தியை. இது ஒரு அழகிய செய்தி. சொல்லக்கூடிய பாடம் என்னென்றால், நம்ம வந்து பொருத்தமும் பார்க்கணும், கோத்திரம் பார்க்கணும், மற்ற மற்ற விஷயங்களை பார்க்குறத விட முக்கியமாக முதன்மையாக என்ன பார்க்கணுன்னா மார்க்கத்தை பார்க்கணும். அது மணப்பெண்ணோ அல்லது மணப்பையனோ மணப்பெண்ணோ மணமாப்பிள்ளையோ யாராக இருந்தாலும் நம்ம வந்து மார்க்கத்தை பார்க்கணும். அவங்கள்ட்ட மார்க்கம் இருக்கா, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து தைரியமாக பொண்ணையோ பையனையோ கொடுக்கலாம். முதலில் பார்க்க வேண்டியது மார்க்கம் என்பதன் அடிப்படை தத்துவம் தான் இந்த செய்தியிலேருந்து நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.